ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது ஆடி அமாவாசையை பற்றிய சிறப்பு பதிவு. ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலத்தினுடைய தொடக்க காலம். இந்த காலத்துல சூரிய பகவான் தெற்கு நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிக்கின்றார். இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்துல வருகின்ற முதல் அமாவாசை இந்த ஆடி அமாவாசை. அதனால இந்த ஆடி அமாவாசை மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே கருதப்பட்டு வருகின்றது. இது மட்டும்தான் இந்த ஆடி அமாவாசையினுடைய சிறப்பா அப்படின்னா இல்லை, இன்னும் நிறைய இருக்கு. இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு சூரிய பகவான், அதாவது சிவனினுடைய அம்சமான சூரியனும் சக்தியினுடைய அம்சமான சந்திரனும் ஒன்று சேர்கின்றார்கள். அதுலயும் இந்த ஆடி மாசம் அப்படிங்கிறது சூரிய பகவான் கடகராசியிலே சஞ்சரிக்கின்ற மாதம் தான் ஆடி மாதம். சந்திரனுடைய ராசி கடகராசி. சந்திரனினுடைய ராசியான கடகராசியிலே சூரிய பகவானும் வந்து ஒன்று சேர்வதனால இந்த நாள்ல சந்திரனினுடைய சக்தி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இந்த நாள்ல நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வந்து தங்களுடைய சந்ததியினரை ஆசீர்வதிப்பதாக நம்பப்படுகின்றது. அதனால இந்த நாள்ல, இந்த ஆடி அமாவாசை நாள்ல அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். தர்ப்பணம் கொடுக்கறத பத்தி நம்ம நிறைய பதிவுகள் வருடா வருடம் பதிவுகள் கொடுத்துட்டு தான் இருக்கோம். படத்துல காட்டினபடி கிழக்கு முகமா நோக்கி ஒரு விரிப்புல அமர்ந்து பெரிய தாம்பாளத்தட்டுல எள்ளும் தண்ணீரும் வச்சு அந்த எள்ளையும் தண்ணீரையும் கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் நடுவாக இறங்கும்படி நாம தர்ப்பணம் பண்ணணும். தர்பப்புல் இருந்தது அப்படின்னா கையில பிடிச்சிக்கலாம், இல்லை அப்படின்னாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்க எள்ளும் தண்ணீரும் மட்டுமே இறைச்சி தர்ப்பணம் பண்ணலாம். தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது காசி கயாங்கிற புனித தலங்களை எல்லாம் மனசுல நினைச்சுக்கிட்டு நம்முடைய முன்னோர்கள் எந்த நிலையில இருந்தாலும், அதாவது அவங்க பித்ருலோகத்துல இருந்தாலும் சரி, அடுத்த பிறவி எடுத்திருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் நல்ல நிலையில இருக்கணும், நல்லபடியா இருக்கணும்னு மனசார அவர்களை வேண்டிக் கொண்டு அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். எந்த நேரத்துல தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னா, எப்பொழுதுமே தர்ப்பணம் கொடுக்கும்போது சூரியன் உதயமானதற்கு பிறகு, சூரிய கதிர்கள் வெளிவந்ததுக்கு பிறகு உச்சி காலத்திற்கு முன்பாக நாம தர்ப்பணம் கொடுத்து முடிச்சிடணும். அந்த இடைப்பட்ட நேரத்துல நல்ல நேரமா பார்த்து நம்ம தர்ப்பணம் கொடுத்துக்கணும். இந்த வருஷம் ஜூலை மாதம் இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு அமாவாசை வர்றதுனால வியாழக்கிழமை காலையில ஆறு மணியிலிருந்து ஏழரை மணி வரைக்கும் யமகண்டம் இருக்கு. அதனால ஏழரை மணிக்கு மேல பன்னிரெண்டு மணிக்கு முன்பாக நம்ம தர்ப்பணம் கொடுத்து முடிச்சிடுறது அப்படிங்கிறது நல்லது. படையல் போட்டு இலை போட்டு வழிபாடு செய்றீங்க அப்படின்னா மதியானம் ஒன்னேகால் மணிக்கு முன்பாகவே, அதாவது ஒரு பன்னெண்டு மணியிலிருந்து ஒன்னேகால் மணிக்கு முன்பாகவே நீங்க படையலிட்டு வழிபாடு பண்றது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா ஒன்னரை மணியிலிருந்து மூணு மணி வரைக்கும் ராகு காலம் இருக்கு. அதனால நீங்க ஒன்று ஒன்னேகால் அல்லது ஒன்று இருபதுக்கு முன்பாகவே நீங்க படையல் போட்டு வழிபாடு செய்யறது அதை எல்லாமே நீங்க நிறைவு பண்ணிடணும்.
அது தவிர இந்த ஆடி அமாவாசையில இன்னொரு முக்கியமான சிறப்பம்சம் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ஆண்டு ஆடி அமாவாசை வியாழக்கிழமையுடன் கூடிய புனர்பூச நட்சத்திரத்திலே வருகின்றது. புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு அதிபதி யாரு அப்படின்னா குரு பகவான். அவருக்கு உரிய நட்சத்திரம் கிழமையும் வியாழக்கிழமை அவருக்குரிய கிழமை தான். இந்த ரெண்டுமே இணைந்து இந்த நாள்ல வர்றதுனால இந்த ஆடி அமாவாசையில குரு பகவானையும் வழிபாடு பண்றது அப்படிங்கிறது நமக்கு மங்கள காரியங்களிலே இருக்கின்ற தடைகளை விலக்கி நம்முடைய வாழ்க்கையில மங்கள காரியங்கள் நிகழ்வதற்கு ஆசிர்வாதம் அளிக்கும். அதே போல புனர்பூச நட்சத்திரத்திற்கு உரிய தெய்வம் யாரு அப்படின்னாலும் ஸ்ரீ ராமபிரான். அவர் சூரிய குலத்திலே தோன்றியவர். சூரிய பகவான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமாக இருப்பவர் தான் சூரிய பகவான். அதனால இந்த ஆடி அமாவாசை மிக மிக விசேஷமான ஒரு நாளாகவே சொல்லணும். இந்த நாள்ல நாம தர்ப்பணம் கொடுத்துட்டு சூரிய பகவானையும் நமஸ்காரம் பண்ணிட்டு படையல் போட்டு வழிபாடு பண்றோம் அப்படின்னா காகத்திற்கு முதல்ல அந்த உணவை நாம வச்சுட்டு அதுக்கப்புறமா நாம உணவை எடுத்துக்கலாம். தர்ப்பணம் கொடுக்கறவங்க அந்த தர்ப்பணம் படையல் போட்டு வழிபாடு பண்ற வரைக்கும் விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. முக்கியமா இந்த நாள்ல வந்து நம்ம உணவு தானம் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு ஏழைகளுக்கு உணவு தானம் கொடுக்கலாம். ஒரு ரெண்டு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியுமா? வாங்கி வாங்கி கொடுக்கலாம். இல்லை சாப்பாடு வாங்கிக்கிறதுக்கெல்லாம் இங்கே ஆளே இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் காகங்களுக்கு, நாய்களுக்கு, இது போல் விலங்குகளுக்கும் நீங்கள் அந்த நாளில் உணவு அளிப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. எப்பொழுதுமே எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலுமே உணவு தானம் அப்படிங்கிறது உங்களுடைய வழிபாட்டை பூர்த்தி பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். அதே போல் தர்ப்பணம் கொடுக்கறது ஏன் இவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கோம். நாம் இந்த உலகத்தில் ஜீவிக்கிறதுக்கு காரணமாக இருந்தவங்க நம்முடைய முன்னோர்கள். அவங்க இல்லைன்னா நாம் இந்த உலகத்தில் பிறக்கவே முடியாது. அதை நினைவு கூர்வதன் காரணமாகத்தான் அவங்களால தான் நம்ம இந்த பூமிக்கே வந்திருக்கோம். அதனால அவங்கள வந்து நினைவு கூர்ந்து அவர்களை வழிபாடு செய்கின்ற ஒரு முக்கியமான நாள் தான் அமாவாசை. உங்களால் முடிஞ்சால் எல்லா அமாவாசைகள்லையுமே அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அவர்களுடைய ஆசை அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இருக்கும்போது அவர்களை நல்லா கவனிக்காம நான் அமாவாசையில மட்டும் தர்ப்பணம் கொடுத்துக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது. இருக்கும்போதும் நல்லா கவனிக்கணும். அவர்கள் இறந்த பிறகும் அவர்களுடைய ஆன்மா மோட்சத்தை அடையணும் அப்படிங்கிறதுக்காக அவர்களுக்கு இது போன்ற தர்ப்பணம் போன்ற வழிபாடுகளையும் செஞ்சு அவர்களுடைய ஆத்மாவை திருப்திப்படுத்த வேண்டும். இப்போ என்னதான் இருந்தாலும் நீங்க இருக்கும் பொழுது நல்லா கவனிக்கல அப்படின்னா அவர்கள் மனது சங்கடப்படுவார்கள். உங்க உங்களுடைய உங்க பெத்தவங்க, உங்களோட பெத்தவங்களோட பெத்தவங்க அப்படிங்கிறதுனால உங்களை திட்ட மாட்டாங்க, சாபம் கொடுக்க மாட்டாங்களே ஒழிய ஆனால் அவங்க மனசு கஷ்டப்பட்டாங்க அப்படின்னாலே அதுவே நமக்கு ஒரு சாபம்தான். அதனால இருக்கும் பொழுது அவர்களை நல்லா கவனிச்சுக்கணும். இறந்த பிறகும் அவர்களுக்கு இது போன்ற தர்ப்பணம் போன்ற புண்ணிய காரியங்களெல்லாம் செஞ்சு அவர்களுடைய ஆசியை பெற வேண்டும். அப்பதான் நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு சுமூகமாக போகும், பிரச்சனை இல்லாமல் போகும். இந்த பித்ருக்களினுடைய ஆசிர்வாதம் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுற தடங்கல்களை எல்லாம் நீக்குகின்ற ஒரு வழிபாடு அப்படின்னு சொன்னா அது மிகையே ஆகாது. அதனால பித்ரு வழிபாடுங்கிறது நம்ம வாழ்க்கையில முன்னேறி செல்வதற்கான முதல் படி அப்படின்னு எடுத்துக்கலாம். நீங்க எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, உங்களுடைய முன்னோர்களினுடைய ஆசிர்வாதமும் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய ஆசிர்வாதமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால உங்களுடைய பித்ருக்களை வழிபாடு பண்றதுக்கு உள்ள மிக மிக முக்கியமான ஒரு நாளான இந்த அமாவாசை, அதுவும் இந்த ஆடி அமாவாசை. வருஷத்துல மூன்று அமாவாசைகள் மிக மிக முக்கியமான அமாவாசை. ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. நீங்க வந்து ஒவ்வொரு மாசமும் தர்ப்பணம் கொடுக்க முடியல, இல்ல அவங்க இறந்த திதியான அந்த வருஷாந்திர திதியில கூட தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னாலும் கூட இந்த மூன்று அமாவாசை தினங்கள்ல நீங்க தர்ப்பணம் பண்ணி வழிபாடு பண்ணினீங்க அப்படின்னாலும் கூட போதும். முடிஞ்சா நீங்க எல்லா அமாவாசைகளையும் தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு பண்றது சிறப்பு. இந்த நாளை தவற விட வேண்டாம். இந்த நாள்ல எள்ளும் தண்ணீரும் இறைச்சி வழிபாடு பண்ணி அவர்களுடைய ஆசியை பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்க எல்லோருக்குமே உபயோகமா இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.